வணக்கம் நண்பர்களே, இது உங்க skylimit tech தமிழ்ல இருந்து ஆனந்த். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, எப்படி Chromeல இன்டர்நெட் ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பக்கத்துல இருக்கிற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் நம்ம chrome open பண்ணிக்கலாம். இதுல நீங்க பாத்தீங்கன்னா இந்த அட்ரஸ் பார்ல என்னென்ன டைப் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா chrome colon slash slash போட்டு ஃபிளாக்ஸ் அப்படின்னு டைப் பண்ணி நீங்க என்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் லோட் ஆகும். இந்த பேஜ்ல இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா எக்ஸ்பெரிமெண்டல் ஃபீச்சர்ஸ். Chromeல இதெல்லாம் வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கரெக்டா இருந்ததுன்னா அடுத்த ஃபீச்சர்லாம் வந்து அவங்க ரிலீஸ் பண்றதுக்காக வச்சுட்டு இருக்கிற ஃபீச்சர். இதை நம்ம அட்வான்ஸா ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பேர் பாத்தீங்கன்னா எக்ஸ்பெரிமெண்டல் கியூஐசி புரோட்டோகால். இந்த கியூஐசி புரோட்டோகால்ங்கிறது பாத்தீங்கன்னா கூகுள்ல இருக்கிற ஒருத்தரால டெவலப் பண்ணப்பட்ட புரோட்டோகால். இந்த புரோட்டோகால் வந்து எதுக்குன்னா நார்மலா இருக்கக்கூடிய அந்த டிசிபி, ஹெச்டிடிபி இந்த புரோட்டோகால் எல்லாம் ஓவர் கம் பண்ணி நிறைய புது ஃபீச்சர் கொடுக்கறது. இந்த புரோட்டோகால் வந்து பாத்தீங்கன்னா யூடிபி புரோட்டோகால். இது நம்ம பேசிக்கா இங்க எனேபிள் கொடுத்தோம்னா எந்த ஒரு கூகுள் சர்வீஸ் நம்ம யூஸ் பண்றதா இருந்தாலும் நமக்கு வந்து ஸ்பீடு கொஞ்சம் வந்து அதிகமா இம்ப்ரூவ் பண்ணி தரும். அதுக்காகவே வந்து கூகுள் வந்து ஸ்பெஷலா இந்த புரோட்டோகாலை வந்து டிசைன் பண்ணாங்க. இது வந்து எக்ஸ்பெரிமெண்டல் ஃபீச்சரா வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வந்து குரோமோட ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம இதை ரீலான்ச் பண்ணிட்டு செக் பண்ணி பார்ப்போம். இப்போ நம்ம இந்த ப்ரோ புரோட்டோகாலை வந்து எனேபிள் பண்ணிட்டோம். ஸோ இப்போ நீங்கள் நார்மலாக வந்து கூகுள் போயிட்டு என்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு குயிக்காக லோட் ஆக ஆரம்பிச்சிடும். கூகுள், ஜிமெயில் எந்த ஒரு விஷயம் நம்ம கொடுத்தாலும் நமக்கு டக்கு டக்குன்னு லோட் ஆக ஆரம்பிச்சிடும். கூகுளோட சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிக ஸ்பீடு தரும். இப்போ நம்ம யூடியூப்ல போய் வீடியோ ஸ்ட்ரீம் பண்ணுறோம், இல்லை வீடியோ கண்டென்ட் இந்த எப்படின்னா வீடியோ இங்கே வந்துட்டோம்னாலும் இந்த ஸ்லைடில் இருக்கக்கூடிய இந்த கண்டென்ட்டை லோட் ஆகிறதுக்கு எல்லாம் டைம் எடுக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி விஷயம் வந்து நடக்காமல் இருக்கிறதுக்காக தான் இந்த ஃபியூச்சர் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இது வந்து ஜென்ரலாக வந்து கூகுள் லைட் வெயிட்னு ஒரு இங்கே ஒரு ப்ரோட்டோகால் யூஸ் பண்ணுவாங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பேஜில் வந்து அதிகமாக கண்டென்ட் இருக்குது, ஃபோனில் மேக்ஸிமம் யூஸ் ஆகும் குரோமில். அந்த மாதிரி ஒரு ஃபீச்சருக்கு ஈக்குவலண்டான ஃபீச்சர் தான் இதுவும். இது நம்ம எனேபிள் ஒன்ஸ் பண்ணிட்டாலே போதும், நமக்கு வந்து சப்போர்ட் வந்து நல்லாவே கிடைக்கும். வேகமாக வந்து பேஜ் லோட் ஆகும், ப்ராசஸ் ஆகும். இந்த விஷயமெல்லாம் வந்து குயிக்காக நடக்கிறதுக்காக தான் இந்த ப்ரோட்டோகால் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா மேக், விண்டோஸ், லினக்ஸ் இந்த எந்தெந்த ஓஎஸ் பிளாட்ஃபார்ம் வந்து chrome இருக்கோ அந்த எல்லா பிளாட்ஃபார்ம்லேயும் வந்து நம்ம இந்த ப்ரோட்டோகாலை யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஈவன் மொபைலில் கூட இதை நீங்கள் எனேபிள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கூகுளோட சர்வீசஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்பீட் நல்லாவே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.